இந்த வடிவேல் படத்துல அவர் என்னைய பதார்த்தமா கேட்டாரு, நான் யதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லுவார்ல, கண்டமனூர் ஜமீன் என்னை கண்டம் பண்ணிட்டாருன்னு. அதே மாதிரி கண்டமனூர் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன். பணிக்கர் பதார்த்தமா கேட்க இவர் யதார்த்தமா விட்டு கொடுத்தாராம். பதார்த்தமா கேட்டு யதார்த்தமா விட்டு கொடுக்க இது என்ன திராவிடமா? தமிழ்நாடு என்று மாநிலம் பிரிந்த நாளை கொண்டாடுவதா, இந்த தமிழ்நாட்டுக்கு பெயர் சூட்டிய நாளை கொண்டாடுவதா என்று அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை குறிப்பிட்டு அண்ணன் பாலமுரளி அவர்கள் பேசினாங்க. பிள்ளைக்கு பிறந்த நாளை கொண்டாடுவதா இல்லை பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா? ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா இல்லை உங்களுக்கு பேர் வச்ச நாளை கொண்டாடுவீர்களா என்று கேட்டு இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள். மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது. முதல் சம்பவம் அண்ணன் பாலமுரளி அவர்கள் சொன்னாங்க, சொல்லிட்டு அதை தொடரல. அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்தில். அதுக்கு முதல்ல ஐயா துறன்னு பேர் வைக்கணும்னு நினைச்சாங்க, ஆனா அப்படி வைக்கல. அதுக்கு ஸ்டாலின் ஏன் பேர் வச்சாங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையிலே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம், நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஸ்டாலின்? ரஷ்ய ஸ்டாலினுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும்போது ஒருத்தர் துண்டிச்சீட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்பவும் துண்டிச்சீட்டு தான். ஏன் துண்டிச்சீட்டு வந்துச்சு தெரியுதா உங்களுக்கு? துண்டிச்சீட்டை கொண்டு கொடுக்கிறார். துண்டிச்சீட்டிலே உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. எவனோ பொய்யா எழுதியிருக்கான், அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று எழுதியிருந்திருக்கிறது. ஆண் குழந்தை உண்மை, அழகான ஆண் குழந்தை என்பது பொய். அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எழுதியிருக்காங்க. ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது 1953 மார்ச் 5. ஐயா ஸ்டாலின் பிறந்தது 1953 மார்ச் 1. மார்ச் 1ல பிறந்த குழந்தைய மார்ச் 5ஆம் தேதி தான் அப்பனுக்கே சொல்றேன்னா, 5 நாள் ஐயா கருணாநிதி வீட்டுக்கு போகாம எங்க இருந்தாரு? எந்த வீட்டுல இருந்தாரு? ஐ மீன் எந்த வீட்டுல இருந்தாரு? இதை நான் சொல்ல, ஐயா ஸ்டாலின் சொல்ற. சம்பவம் ஒன்னா, சம்பவம் 2. 6 மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார். குவா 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 என்று தவழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி தவழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க அத்தை சூடியிருந்த பூவில் இருந்த ஒரு கோணை ஊசி ஊக்கு கீழே விழுந்து விட்டது, பூவும் கீழே விழுந்து விட்டது. அந்த ஊக்கை 6 மாத குழந்தையாக குவா குவா என்று கத்திக் கொண்டிருந்த ஸ்டாலின் எடுத்து வாயிலே போட்டு விடுகிறார். அக்கம் பக்கத்து உறவினர்கள், அத்தைகள், பெரியம்மாக்கள் துடித்து போகிறார்கள். ஆனாலும் அவர் அப்படியே உறுதியா இருக்கார். 6 மாசம் குழந்தை உறுதியா இருக்கு. மருத்துவர்கிட்ட போறாங்க. இது மெடிக்கல் மிராக்கல். ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி ஒரு 6 மாத குழந்தை பிழைத்ததே கிடையாது. மெடிக்கல் மிராக்கல். இவன் ஒரு எக்கு இதயம் கொண்டவன் என்று சொல்கிறார். எக்கு இதயம் கொண்டதனால் அந்த எக்கு போல இருந்த ஸ்டாலின் பெயரை எனக்கு வைத்தார்கள் என்று 6 மாத குழந்தையா இருந்து ஊக்க முழுங்கினதுக்கு தான் ஸ்டாலின் பேர் வச்சாங்கன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. 6 மாசம் பேர் வைக்காம உங்க அப்பா கருணாநிதி எங்க போயிருந்தாரு? என்னங்க புள்ள பிறந்ததுக்கும் வரல, பேர் வைக்கிறதுக்கும் வரல. எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மானமுள்ள திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு. இப்ப சம்பவத்துக்கு வரேன். பிறந்த நாளை கொண்டாடுவதா பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா என்பது உலகத்துல தமிழனுக்கு மட்டும்தான் விவாதம் நடக்கும். அங்கே மான மலையாளிகள் கேரள பிறவி என்று 2 யானைகளை பாய்கிற கேரள கொடியை தூக்கி கொண்டு அங்கே கேரள பிறவியை கொண்டாடுகிறாங்க. இதே நாள்ல மானமுள்ள தெலுங்கர்கள் ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக் கொண்டு ஆந்திர தினம் என்று இந்த நாளை கொண்டாடுறாங்க. மஞ்சள் சிகப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட ராஜ்யோத்சவா என்று கன்னட மக்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் 8 கோடி தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் மொழி வழியாக மாநிலம் பிரிவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல. 2019க்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த பிறகு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கோரிக்கை வைத்த பிறகு அவர் அறிவிச்சார். அவர் அறிவித்த பிறகு கூட அதிமுக கொண்டாடல. அதிமுக அறிவிச்சிருச்சு. திருப்பி 2021 திமுக வந்த பிறகு மீண்டும் திமுக ஜூலை 18 தமிழ்நாடு என்று தீர்மானம் நிறைவேற்றிய நாளை, அண்ணாதுரை தீர்மானம் நிறைவேற்றிய நாளை கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 1 ஐயா ஸ்டாலினுக்கோ திமுகவுடைய அரும்பெரும் தலைவர்களுக்கோ தெரியாதா? தெரியும். நவம்பர் 1 கொண்டாடினால் மான தமிழர்கள் ஏன் நவம்பர் 1 என்று வரலாற்றை படிப்பான். அப்படி வரலாற்றை படித்தால் எங்களுடைய தாத்தா மாபோசின் வரலாறு வெளியே தெரிய வரும். எங்களுடைய தாத்தா மார்ஷல் நேசமணியின் வரலாறு வெளியே தெரிய வரும். எங்களுடைய தாத்தா குஞ்சன் நாடாரின் வரலாறு வெளியே தெரிய வரும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக விருதுநகர் தேசபந்து மைதானத்திலே 79 நாட்கள் உண்ணா விரதமிருந்து இறந்த நமது தாத்தா சங்கரலிங்கனார் வரலாறு வெளியே தெரிய வரும். அந்த வரலாற்றை மறைக்க, பொய்யான வரலாற்றை தூக்கி பிடிக்க ஜூலை 18 எத்தனை காலத்துக்கு? என்னைக்காவது திமுகவுடைய இந்த மொழி போர் கூட்டத்திலேயோ இல்லை எல்லைக்காக இவர்கள் ஜூலை 18 இந்த புகைப்படங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா? மானமுள்ள திமுகவுல நல்ல தமிழ் ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் இருந்த திமுக இருக்கிற ஒருத்தன் நான் கேட்கிறேன், இந்த புகைப்படத்துக்கு என்னைக்காவது திமுக மலர் வணக்கம் செலுத்தியது உண்டா? கிடையாது, செய்ய மாட்டாங்க. சுயமரியாதைன்னா பெரியாரு, பெண்ணியம்னா பெரியாரு, மொழினா பெரியாரு, தமிழ்நாடுனா பெரியாரு, தமிழ்நாடுனாலே பெரியார் தான் எங்களுக்கு யாபத்துக்கு வருதுன்னாங்க. சரி, நானும் போ எல்லாத்துக்கும் பெரியார் தான், அப்ப எல்லை காத்த போராட்டத்திலும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா அவர் விதைத்த முத்துக்கள். 1955 எல்லை போராட்டம் வீரியமா இருக்கு. அப்ப சொல்றாரு, கேரளாவிலிருந்து பணிக்கர் வந்தார், என்னை பார்த்தார், தேவிகளமும் பீர்மேடும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள், பூர்வீகமாக அது மலையாளியோடுன்னு சொன்னாரு. பணிக்கர் சொன்னார், நானும் கேட்டுக்கிட்டேன்.